வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. பதிமூணு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நேற்று நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா உங்கள் விவசாயத்தோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா தொடர்ந்து நம்ம திருப்பூர் மார்க்கெட்டும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டும் தொடர்ந்து கொடுத்துருக்குறேங்க. நேற்று இரவு ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா மணி பத்து பதினொன்று மணிக்கு மார்க்கெட் முடியுது. அதனால தான் ஏழை மணி இன்றைக்கி போடுறேங்க. வாங்க இன்றைய விலை நிலவரத்தை பார்த்துடலாங்க. தக்காளி சோம் தக்காளி இரநூறு டு முந்நூற்றி ஐம்பதுங்க. சாகோ முந்நூறு டு நானூற்றம்பது, மதன் இரநூத்தி எண்பது டு நானூறுரூவாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. மிளகாய் பார்த்தீங்கன்னா ஆந்திரா சம்பா ஒரு கிலோ முப்பது ரூபாய்ங்க. ஆந்திரா உருண்டை இருபத்தி ஏழு டு முப்பத்தஞ்சு. நம்ம லோக்கல் பார்த்தீங்கன்னா சம்பா முப்பது ரூபாய்ங்க, உருண்டை முப்பது டு முப்பத்தி அஞ்சு. பெருசாக வந்து ஆந்திராவுக்குமே லோக்கலுக்கு எந்த வித்தியாசமும் இல்லைங்க. நேற்று விலையை பொறுத்தளவுக்கு இரண்டுமே கிட்டத்தட்ட ஒரே விலைக்கு தான் போயிருக்குதுங்க. அவரைக்காய் தான் ரொம்ப டவுன் ஆகி போச்சு. நேற்று ஒரு கிலோ பதிமூணு ரூபா அவரைக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. ரொம்ப டவுன் மார்க்கெட்டுங்க. நேற்று இருபத்தஞ்சி ரூபாய்க்கு போனால் அவரைக்காய் டவுன் ஆகி பதிமூணு ரூபாய்க்கு வந்துருச்சுங்க. பீட்ரூட் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பத்து ரூபாயிலேருந்து பன்னெண்டு ரூபா முதல் ரகமும், எட்டு டு பத்து செகண்ட் குவாலிட்டியும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ நாற்பது டு அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா பச்சைக்காய் பட்டரைக்காய் எல்லாமே வருதுங்க. பட்டரை வெங்காயம் பார்த்தீங்கன்னா டவுனாக தான் இருக்குதுங்க. ஒரு கிலோ இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து நாற்பது நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு உள்ளதாக விற்பனை ஆகுதுங்க. பச்சைக்காய் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப பச்சைக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. திருப்பூர் மாட்டு மார்க்கெட்லையும் பார்த்தீங்கன்னா வெங்காயம் உடச்சல் மார்க்கெட்டில் தெளிவாக ஓரளவுக்கு நல்ல விலைக்கு சேர்ந்தே போகுதுங்க. பெரிய வெங்காயம் பத்து டு முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. பூண்டு முதல் ரக பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நூற்றி எழுபது ஃபஸ்ட் குவாலிட்டியும் செகண்ட் குவாலிட்டி நூற்றி நாற்பதும், பல்லு பூண்டு நூற்றி பத்து எண்பது டு நூற்றி பத்துன்னு சொல்லாங்க, எண்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா உடச்சல் மார்க்கெட்டில் ரொம்ப டவுனுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலேருந்து பத்து ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து பொரியல் தட்டைங்க, நம்ம ஊரில் இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா பச்சை பயிரும்பாங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையை இருபது ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையாக பதினஞ்சு ரூபாய்ங்க. முருங்கைங்க கருமுருங்கை இரநூறுவாய்ங்க, செடி முருங்கை நூற்றி எழுபது ரூபாய்ங்க. மரத்துக்காய் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாய்ங்க. முருங்கைக்காய் ஏற இறங்க அப்படியே டவுனாக ஒரே அளவுக்கு மினிமம் போது கையாக போயிட்டு இருக்குதுங்க இந்த வாரத்துலேயே. பாவக்காய் இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து விற்பனை ஆகுதுங்க ஒரு கிலோ. சுரைக்காயிலேயே மூணு டைப்பாக வருதுங்க. தரையில் பா பார்த்தீங்கன்னா நார்மல் நம்ம ஏரியாலாம் போடுவோங்க. அது வந்து ஒரு கிலோ மூணு ரூபா தானுங்க. பேப்பர் மல்டி ஷீட்டில் வர்றது நாலு ரூபாய்ங்க. பந்தல் சுரை பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாய்ங்க. சுரைக்காய் எல்லாமே விலை வீழ்ச்சியாக ரெண்டு டு அஞ்சு ரூபாய்ங்க. கொத்தமல்லி ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா நாலு ரூபாயிலேருந்து அஞ்சு ஆறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெண்டைக்காய் விலை பெருசாக எந்த மாற்றம் இல்லைங்க. ஒரு கிலோ முப்பத்தி எட்டு ரூபா வரைக்கும் வெண்டைக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. கோவக்காய் ஒரு கிலோ இருபது ரூபாயிலேருந்து இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சை பழம் ஒரு கிலோ முப்பது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் எலுமிச்சை பழம் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க.
புடலங்காய்ங்க, இது வந்து பார்த்திங்கன்னா பந்தல் ஐட்டம் ஒன்று வருதுங்க, தர சாதாரண ஐட்டம் வருதுங்க. பந்தல் ஐட்டம் ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாய்ங்க. குட்டை ரகம் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ பத்து பன்னெண்டு ரூபாய்ங்க. கொத்தாவரங்காய்ங்க, இது வந்து பார்த்திங்கன்னா ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் சீனி அவரைக்காய்ம்பாங்க. ஒரு கிலோ இருபது ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே கொஞ்சம் விலை வந்துருச்சுங்க. மூணு ரூபாய்க்கு போன காய் பார்த்தீங்கன்னா மூணு ரூபா நாலு ரூபாய்க்கு போனால் அஞ்சு ரூபா ஆறு ரூபா வரைக்கும் காட்டுக்குள்ளே விற்பனை ஆகுது. மார்க்கெட்டில் எட்டு டு பத்துங்க. பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் காட்டுக்குள்ளே எட்டு டு பத்து, மார்க்கெட்டில் பத்து டு பதினாலுங்க. காயின் தரத்தை பொறுத்து விற்பனை ஆகுதுங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் வீடியோ பார்த்தீங்கன்னா இரவே கேட்குறீங்க. இரவு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கம்ப்ளீட் அனைத்து ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா மிளகா ரேட்டு தான் கடைசியாக வருதுங்க. ஒம்பது மணி ஒம்பதரைக்கு தான் வருங்க. அதுக்கப்புறம் வீடியோ எடிட் பண்ணி போகிறோம், பதினோரு மணிக்கு தான் வருங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு ஏழு மணிக்கு.